ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. இராமாயணம், மகாபாரதம், பாகவதம். இராமாயணம். வால்மீகி முனிவரின் இராமாயணம் இந்த உலகத்திலுள்ள இதிகாசங்களுள் மிக புராதனமானதும் புகழ் பெற்றதுமாகும். அது ஆதி காவியம், முதன் முதலில் எழுதப்பட்ட காவியம் என்று வழங்கப்படுகிறது. மனித வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சிறந்த ஆற்றல் இராமாயணத்தினிடம் உள்ளது. கணவன் மனைவியரும் பெற்றோரும் மக்களும் சகோதர சகோதரிகளும் நண்பர்களும் விரோதிகளும் கற்க வேண்டிய நீதிகள் அதில் நிறைந்துள்ளது. தோற்றம். ஒரு சமயம் வால்மீகி முனிவர் நாரதரை பார்த்து கீழ்கண்டவாறு கேட்டார். வணங்க தகுந்த முனிவரே, ஒரே சமயத்தில் அறமும் வீரமும் சத்தியமும் பெருந்தன்மையும் கடமை தவறாத எண்ணமும் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பும் உடைய மனிதன் எவனாவது இந்த உலகத்தில் இருக்கின்றானா? அதற்கு நாரதர் கீழ்கண்டவாறு பதில் சொன்னார். அந்த மாதிரியான குணங்களுடன் இஷ்வாகு குலத்தில் பிறந்த ராமன் என்னும் பெயருடைய அரசகுமாரன் இருக்கிறான். அவன் அறம் தவறாதவன், வீரமுடையவன், பெருந்தன்மையுடையவன், அறிவு நிறைந்தவன், மாபெரும் வீரன். அவன் தன்னுடைய குடிமக்களை மிகவும் நேசிக்கிறான். அவன் உறுதியுடனும் நேர்மை தவறாமலும் நீதி தவறாமலும் இரக்க சிந்தனையுடனும் விளங்குகிறான். அவன் வேதங்களை ஓதியவன், போர்க்கலையில் வல்லவன். அவன் ஈடு இணையற்ற பண்பாளன், ஒப்பற்ற அழகுள்ளவன். அவன் பெற்றோருக்கு பணியும் மகனாகவும் பாசமுள்ள சகோதரனாகவும் அன்புள்ள கணவனாகவும் நம்பிக்கையுள்ள நண்பனாகவும் அரசர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் இரக்கமுள்ள பகைவனாகவும் உயிர்கள் அனைத்தையும் நேசிப்பவனாகவும் திகழ்கிறான். மக்கள் அனைவரும் அவனை போற்றுகின்றனர். நாரதரிடம் கேட்டறிந்த விளக்கங்களால் எழுந்த சிந்தனைகளால் தூண்டப்பட்டவராய் வால்மீகி முனிவர் தமசா நதிக்கரையில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்போது இரண்டு கிரவுஞ்ச பறவைகள் ஒன்றோடு ஒன்று விளையாட்டுகளில் கழித்து கொண்டிருப்பதை பார்த்தார். அங்கு திடீரென்று தோன்றிய கொடிய வேடன் ஒருவன் ஆண் பறவையை அம்பால் எய்தான். ஆண் பறவை தரையில் விழுந்து துன்பத்தால் வருந்தி துடிப்பதை கண்ட பெண் பறவை கத்தி புலம்பி தன் வருத்தத்தை வெளிப்படுத்தியது. அடிபட்டு விழுந்து துடித்து கொண்டிருந்த பறவையையும் அதனால் மனம் வருந்தி புலம்பிக் கொண்டிருந்த பெண் பறவையையும் கண்டு வருந்திய வால்மீகி முனிவர், வேடனே, தன் துணையுடன் இன்பம் துய்த்து கொண்டிருந்த கிரவுஞ்ச பறவையை கொன்ற உனக்கு எப்போதும் அமைதி கிட்டாது என்று கோபத்துடன் கூறினார். அவருடைய வாக்கு 8 சீடர்களை கொண்ட 4 அடிகளை கொண்ட பாடல்களாக அமைந்தது. அப்போது படைக்கும் கடவுளான பிரம்மதேவன் முனிவரின் முன்னே தோன்றினார். ராமனுடைய கதையை இனிய இசை வடிவில் பாடு. இந்த உலகம் உள்ளளவும் விண்மீன்கள் வானத்தில் ஒளிரும் அளவும் உன் கவிதை மக்களால் பாடப்பட்டு வரும் என்று சொல்லிவிட்டு பிரம்மதேவன் மறைந்தார். பிரம்மதேவனின் அருளால் ராமபிரானுடைய வரலாற்றை அறிந்த வால்மீகி முனிவர் தியானத்தில் அமர்ந்து தன்னுடைய யோக கண்களால் ராமனுடைய வரலாற்றில் நிகழ்ந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் அறிந்து உணரலானார். அப்பொழுதே அவற்றை தொகுத்து எழுத தொடங்கினார்.
இராமாயணமாகிய இனிய பாடல் அம்பால் அடிபட்ட கிரவுஞ்ச பறவையிடம் தோன்றிய அன்பு, இரக்கம் ஆகியவற்றின் காரணமாக தோன்றியது. கிரௌஞ்ச பறவையிடம் ஏற்பட்ட இரக்கத்தினால் தோன்றிய காவியத்தை இராமாயணத்தோடு ஒப்பிட்டு கீழ்கண்டவாறு கூறலாம். ராமனையும் சீதையையும் இரண்டு கிரௌஞ்ச பறவைகளுக்கும் ராவணனை கொடிய வேடனுக்கும் ஒப்பிடலாம். கொடிய வேடனான ராவணனால் சீதை ராமனிடமிருந்து பிரிக்கப்பட்டாள். இந்த நிகழ்ச்சிகளில் சிறிது ஒற்றுமை இருக்கிறது. வேடனின் கொடிய செயல் வால்மீகி முனிவர் ராமாயண காவியத்தை இயற்றுவதற்கான தூண்டுதலாக அமைந்தது. வால்மீகி ராமாயணத்தில் 24,000 செய்யுட்கள் உள்ளன. அவை 500 பாகங்கள் கொண்ட அத்தியாயங்களாக அமைந்து உள்ளன. இவை அனைத்தும் கீழ்கண்ட 7 காண்டங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. அவை பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம், உத்தரகாண்டம் என்பனவாகும். மிக உயர்ந்ததும் தூயதுமான வடமொழி பாக்கள் நிறைந்தது ராமாயணம். ராமனுடைய மக்களான குசலவர்கள் இந்த காவியத்தை முதன் முதலில் மக்களுக்கு இசையுடன் பாடி காட்டினார்கள். தங்கள் குருவாகிய வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திலிருந்து துறவிகள் உருவில் வந்து தங்கள் தந்தை ராமபிரான் மற்றும் ராமாயணத்தில் உள்ள கதாபாத்திரங்களின் முன்னே இந்த அற்புத காவியத்தை பாடினார்கள். ராமாயணம் மிகவும் உயர்ந்த காவியம். அதில் வேதங்கள், மறைநூல்கள் ஆகியவற்றின் சாரம் அடங்கியுள்ளது. அது மனிதனுக்கு அற்புத பொக்கிஷம் அல்லது கருவூலம் போன்றது. அமரநிலையாகிய அமிர்தம் நிறைந்த தடாகம் போன்றது. அரசையும் புலன் இன்பங்களையும் உலகியல் இன்பங்களையும் உதறிவிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறி தன் தந்தையின் சொல்லை காப்பாற்றுவதற்காக 14 ஆண்டுகள் காட்டில் வசித்த மகனின் சிறப்பை பற்றி கூறுகிறது. அதுதான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய அன்புக்குரிய மகனை கூட நாட்டை விட்டு அனுப்பிய தந்தையின் சிறப்பை பற்றி கூறுகிறது. லட்சிய பெண்ணும் கற்புடையவளுமான ஒரு மனைவி வாழ்நாள் முழுவதும் கணவனிடம் உறுதியான அன்பு கொண்டு அவனுடைய துன்பங்களில் பங்கு கொண்டு காட்டிலும் சிறிதும் சோர்வில்லாமல் அவனுக்கு பணிவிடைகள் செய்து அவனை தெய்வமாகவே கருதிய மனைவியின் கதையை அது விவரிக்கிறது. எல்லாவற்றையும் விட மேலாக தன்னுடைய சகோதர வாஞ்சையை உயர்வாக கருதி அதன் காரணமாக அரண்மனையில் உள்ள இன்பங்கள் எல்லாவற்றையும் துறந்து தன் சகோதரன் பின்னை காட்டிற்கு சென்று அவனுக்கு ஏற்பட்ட துன்பங்களை துடைக்க உதவிய தம்பியின் சிறப்பை பற்றி கூறுகிறது. ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ள இயற்கையை பற்றிய வர்ணனை மிக அழகும் சிறப்பும் கொண்டது. அதை படிக்கும் ஒருவர் இயற்கையில் உள்ள மலைகள், நதிகள், மரங்கள், பறவைகள் ஆகியவை மனிதனின் இன்ப துன்பங்களில் பங்கு கொண்டன என்பதை உணரலாம். அதிலுள்ள போர்க்கள காட்சிகள் மகத்தானவை. ராமாயணத்தின் முக்கியமான சிறப்பு அதன் எளிமைதான். பரிவும் கருணையும் இந்த காவியம் முழுவதும் ததும்பி வழிகின்றது. கவிதையும் ஒழுக்கமும் முற்றிலும் இணைந்துள்ளன. ஒழுக்கம் மிகவும் சிறப்பாக எடுத்து காட்டப்பட்டுள்ளது. இதில் வரலாற்று சிறப்பும் உள்ளது. இது ஒரு புராதனமான நூல். இது எதுகை மோனை மட்டும் நிறைந்த பாடல் அல்ல. எல்லா காலங்களிலும் மக்களுக்கு உணர்வூட்டக்கூடிய நூல் இது. பல நூற்றாண்டுகளுக்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்வை வளப்படுத்தியிருப்பதோடு வரும் காலத்திலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளிலும் அவ்வாறே விளங்கும் என்பதில் ஐயமில்லை. 7 காண்டங்களின் பொருளடக்கம். பாலகாண்டத்தில் ராமாவதாரத்தை பற்றியும் ராமபிரானுடைய குழந்தை பருவத்தை பற்றியும் சொல்லப்பட்டுள்ளது. ராமபிரான் விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காத்து அவருக்கு உதவி செய்கிறார். தாடகை என்னும் அரக்கியையும் சுபாகுவையும் கொள்கிறார். அகல்யைக்கு சாபத்தினின்று விடுதலை அளிக்கிறார். சிவதனுசை முறித்து ஜானகியை மணம் செய்து கொள்கிறார். பரசுராமரை வென்று அவர் கர்வத்தை அடக்குகிறார். அயோத்தியா காண்டத்தில் ராமபிரானுக்கு இளவரசு பட்டம் சூட்டுவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அவருடைய மாற்றான் தாயான கைகேயி அதற்கு தடையாக இருந்து ராமனை 14 ஆண்டுகள் வனவாசம் செய்வதற்காக அனுப்பிவிடுகிறாள். தம்பி லட்சுமணனும் மனைவி சீதையும் ராமனை பின் தொடருகிறார்கள். ராமனை பிரிந்து பெருத்த மன துயரம் அடைந்து வருத்தத்தினால் இறக்கிறார் தசரதர். ராமன், லட்சுமணன், சீதை ஆகிய மூவரும் வேடர் தலைவனான குகனால் உபசரிக்கப்படுகிறார்கள். அவன் உதவியால் கங்கையை கடந்து பரத்வாஜ முனிவரை சந்திக்கிறார்கள். அவர் சொற்படி சித்திரக்கூட மலையை சென்று அடைகிறார்கள். அங்கு புல்லாலும் தழைகளாலும் வேயப்பட்ட குடிலை பர்ணசாலையை அமைக்கிறார்கள். ராமனின் மற்றொரு சகோதரனான பரதன் அங்கு வந்து ராமனை அயோத்திக்கு திரும்பி வருமாறு கேட்டுக்கொள்கிறான். ராமன் மறுத்துவிடவே அவருடைய பாதுகைகளை பெற்று திரும்புகிறான். பரதன் ராமனுடைய பாதுகைகளை அரியணையில் வைத்து அவனுடைய பெயரால் நந்தி கிராமத்தில் இருந்து கொண்டு ஆட்சி செலுத்துகிறான். ஆரண்ய காண்டத்தில் விராதன் என்னும் அரக்கன் ராம லட்சுமணர்களை தண்டகாரண்யம் என்னும் வனத்தில் தாக்குகிறான். அவர்கள் அரக்கனோடு போரிட்டு அவனை கொல்கிறார்கள். அதன் பின் அவர்கள் சரபங்கர், சுதீட்சணர், அத்ரி ஆகிய முனிவர்களை சந்திக்கிறார்கள். அத்ரி முனிவரின் மனைவியான அனுசூயை என்பவர் சீதைக்கு ஒரு மனைவி கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை பற்றி விரிவாக எடுத்துரைக்கிறார். பின்னர் அகத்திய முனிவரை சந்திக்கிறார்கள். அவர் ராமனுக்கு தெய்வீக வலிமை பொருந்திய ஆயுதங்களை தந்து உதவுகிறார். பஞ்சவடியில் தங்கியிருந்த போது சூர்பனகை எனும் அரக்கியை சந்திக்கிறார்கள். லட்சுமணன் அவளுடைய மூக்கையும் காதுகளையும் வாளால் அறுத்து அவமானப்படுத்தி விடுகிறான். அதனால் அவள் சகோதரர்களான கரன், திரிசரன் என்னும் அரக்கர்கள் 14,000 அரக்கர்களுடன் வந்து போரிட்டு ராம லட்சுமணர்கள் கைகளால் மடிகிறார்கள். சூர்பனகை இலங்கைக்கு ஓடி தன் அண்ணனாகிய ராவணனிடம் முறையிடுகிறாள். ராவணனுடைய திட்டப்படி அவன் மாமனாகிய மாரீசன் என்னும் அரக்கன் பொன்மான் உருவெடுத்து ராமன், லட்சுமணன், சீதை ஆகியவர்கள் முன்னே தோன்றுகிறான். சீதை மாயமானை பிடித்து தருமாறு ராமனை வேண்டுகிறாள். அதை பிடிக்கச் சென்ற ராமன் அதை அம்பு எய்து கொன்று விடுகிறான். ராமன் உதவிக்கு லட்சுமணன் சென்றதனால் இருவரும் பிரிந்திருந்த போது ராவணன் சீதையை எடுத்து செல்கிறான். வழியில் கழுகரசனான ஜடாயு ராவணனை எதிர்த்து போராடி படுகாயம் அடைகிறான். இறக்கும் தருவாயில் இருந்த ஜடாயுடமிருந்து சீதையை பற்றிய எல்லா விவரங்களையும் ராமன் தெரிந்து கொள்கிறான். விவரங்கள் அறிந்த ராமன் பெரும் மன துயரில் ஆழ்கிறான். பின்னர் பம்பையாற்றங்கரையில் ராம லட்சுமணர்கள் கபந்தனை கொள்கிறார்கள். அதன் பின்னர் சபரி என்னும் வயதான அடியவளை சந்தித்து அவள் பக்தியுடன் தந்த கிழங்குகளையும் கனிகளையும் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். கிஷ்கிந்தா காண்டத்தில் ராம லட்சுமணர்கள் பம்பையாற்றங்கரையில் அனுமனை சந்திக்கின்றார்கள். அவனோடு ரிசிய முக பர்வதத்துக்கு சென்று சுக்ரீவனோடு தோழமை பூணுகிறார்கள். சுக்ரீவன் ராமனின் துணையோடு தன் அண்ணன் வாலியை கொள்கிறான். சுக்ரீவன் கிஷ்கிந்தைக்கு மன்னனாக முடிசூடுகிறான். ராமன் வாலியின் மனைவியான தாரைக்கு ஆறுதல் கூறுகிறான். அதன் பின்னர் அனுமான் வானர வீரர்களுடன் சீதையை தேடி புறப்படுகிறான். அனுமன் ராமனுடைய கணையாழையை தன்னுடன் அடையாளமாக எடுத்து செல்லுகிறான். எல்லா இடங்களிலும் கவனமாக தேடியும் சீதையை காண முடியவில்லை. அனுமனிடமிருந்த கரடிகளின் தலைவனான ஜாம்பவான் ஜடாயுவின் சகோதரனான சம்பாதி என்ற கழுகிடமிருந்து சீதையை பற்றிய விவரங்களை அறிகிறான். அவன் சொன்ன விவரங்களின்படி அனுமன் ஒரு மலையின் மீதேறி கடலை தாண்டி இலங்கையை அடைவதற்காக வானத்தை நோக்கி தாவி செல்லுகிறான். சுந்தரகாண்டத்தில் அனுமானுடைய வீர செயல்கள் விவரிக்கப்படுகின்றன. அனுமன் வானவெளியில் சென்று கொண்டிருந்த போது சமுத்திரத்தின் வேண்டுகோளின்படி மைனாகம் என்னும் மலை அனுமனை தன்னுடைய சிகரத்தில் இறங்கி சற்று இளைப்பாரி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறது. பிறகு சிம்சிகா என்ற அரக்கி அனுமனுடைய நிழலை பிடித்து இழுத்து அவனை விழுங்க பார்க்கிறாள். அனுமன் அவளை கொள்கிறான். பிறகு இலங்கையை சற்று தூரத்தில் இருந்து பார்க்கிறான். இலங்காபுரிக்குள் இரவில் நுழைகிறான். அசோக மரங்கள் அடங்கிய சோலையில் சீதையை பார்க்கிறான். ராமன் தெரிவித்த செய்தியை அவளிடத்தில் கூறி ராமனுடைய கணையாழையையும் அவளிடம் கொடுக்கிறான். பிறகு அனுமன் அசோகவனத்தை அழிக்கிறான். அரக்கர்கள் அனுமனை சிறைப்பிடி செய்கிறார்கள். அனுமன் தன்னை விடுவித்துக் கொண்டு இலங்கை நகருக்கு தீயிடுகிறான். அதன் பின்னர் ராமன் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து சீதை அடையாளமாக அளித்த சூடாமணியை ராமனிடம் கொடுக்கிறான். சீதையை பற்றி செய்தியையும் கேட்டும் அவள் அனுப்பிய சூடாமணியை பெற்றும் ராமன் மிகவும் மகிழ்ச்சியுறுகிறான்.
யுத்தகாண்டத்தில் வானர தலைவர்களில் ஒருவனான நளன் கடல் அரசனின் ஆலோசனைப்படி கடலுக்கு மேலே பாலம் ஒன்றை அமைக்கிறான். வானர சேனையுடன் வீரர்கள் பாலத்தை கடந்து இலங்கை நகரை அடைகின்றார்கள். ராவணனுடைய சகோதரனான விபீஷணன் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு ராவணனையும் அவனுடைய சேனையையும் எவ்வாறு அழிப்பதென்று ஆலோசனை கூறுகிறான். பின்னர் நடக்கின்ற போரில் கும்பகர்ணன், இந்திரஜித், ராவணன் ஆகியோர் கொல்லப்படுகிறார்கள். போரில் ராமன், ராவணன் ஆகியோருடைய சேனையில் உள்ள வீரர்கள் மந்திரசக்தி வாய்ந்த அம்புகளை எய்கிறார்கள். ராமன் ஒருமுறை அம்பு எய்தபோது அரக்கர்கள் அனைவரும் ராமனாகவே காணப்படுகிறார்கள். அவர்கள் ஒருவரோடு ஒருவர் போரிட்டு மடுகிறார்கள். ஒரு சமயம் ராவணன் நாகாஸ்திரத்தை எய்கிறான். கோரமாக வாயை பிளந்து கொண்டு நாக்கை நீட்டிக்கொண்டு சுற்றில் நெருப்பை கக்கிக் கொண்டு பாம்புகள் பாய்ந்து வருகின்றன. ஆனால் ராமன் கருடாஸ்திரத்தை விட்டு அந்த நாகாஸ்திரத்தில் வெளிப்பட்ட எல்லா பாம்புகளையும் வெட்டி தள்ளுகிறான். ராமன் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து ராவணனை கொல்கிறான். சீதை சிறை மீட்கப்படுகிறாள். சீதை தீயில் குளித்து தன் தூய்மையை வெளிப்படுத்துகிறாள். விபீஷணனுக்கு இலங்கையின் மன்னனாக முடிசூட்டப்படுகிறது. ராமன் தன்னை சேர்ந்தவர்களுடன் அயோத்தி நகருக்கு புஷ்பக விமானத்தில் திரும்புகிறான். ராமன் சக்கரவர்த்தியாக முடிசூடுகிறான். அயோத்தியின் மக்கள் அளவு கடந்த ஆனந்தத்தில் ஆழ்கிறார்கள். உத்தரகாண்டத்தில் ராமனுடைய ஆட்சி ராமராஜ்யம் என்று வர்ணிக்கப்படுகிறது. எங்கும் தர்மம் தலை தோங்குகிறது. நாடெங்கும் செல்வமும் செழிப்பும் நிலவுகிறது. நோயும் பிணியும் எங்கும் இல்லை. அங்கு திருடர்களோ கொள்ளைக்காரர்களோ இல்லை. உயிரும் சொத்துக்களும் அழிவின்றி இருந்தன. நான்கு வருணத்தாரும் தத்தம் கடமைகளை செவ்வனே செய்து வந்தனர். நீண்ட நாட்கள் சிறப்புடன் ஆட்சி செலுத்திய பின்னர் ராமன் தன்னுடைய பரமபதமாகிய சகேதபுரிக்கு திரும்பி செல்கிறான். இராமாயணத்தின் பொருளை தத்துவார்த்தமாக கீழ்கண்ட முறையில் கூறலாம். ராவணன் அகங்காரம் அல்லது கர்வத்தை குறிக்கிறான். அவனுடைய 10 தலைகளும் 10 இந்திரியங்களை குறிக்கின்றன. இலங்கை நகர் 9 வாயில்களையுடைய இந்த உடலை குறிக்கிறது. விபீஷணன் அறிவை குறிக்கிறான். சீதை என்பது அமைதி, ராமன் என்பது ஞானம். ராவணனை கொல்வது என்பது அகந்தையை கொன்று இந்திரியங்களை அடக்குவது. சீதையை மீண்டும் அடைவது என்பது ஜீவன் தன்னுடைய ஆசைகளின் காரணமாக இழந்த அமைதியை மீண்டும் பெறுவதை குறிக்கும். ஞானத்தை அடைய ராமபிரானை தரிசிக்க வேண்டும். மோகமாகிய கடலை கடந்து ராக துவேஷம் என்னும் விருப்பு வெறுப்புகளாகிய அரக்கர்களை அழிக்கின்றவன் ஒரு யோகி ஆவான். அவன் அமைதியோடு இணைந்து ஆன்மாவில் நிரந்தரமாக ஒன்றுபட்டு முடிவில்லாத பேரானந்தம் அடைகிறான். ராமன் சத்தாகிய நல்லதையும் ராவணன் கெட்டதையும் குறிக்கிறார்கள். ராமனும் ராவணனும் ஒருவரோடு ஒருவர் போரிடுகிறார்கள். முடிவில் ராமன் வெற்றி பெறுகிறான். நல்லது எப்போதும் தீயதை வெல்கிறது. ஓம். தொடரும்.